எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, கிருபையும் சத்தியமும் நம் மத்தியில் அசைவாடி கொண்டிருக்கிற தேவனாய் கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. இன்றைக்கு நாம் பார்க்க போகிற இந்த செய்தியின் தலைப்பு, தேவ ராஜ்யம் உங்களுக்கு சமீபமாய் வந்திருக்கிறது. லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் ஒன்பது பத்தை வாசிக்கும் பொழுது, அவ்விடத்தில் உள்ள பிணியாளிகளை சொஸ்தமாக்கி தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்கு சமீபமாய் வந்திருக்கிறது என்று அவருக்கு சொல்லுங்கள். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த காலவேளை தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து நாம் சிந்திக்கிறோம். தேவனுடைய ஆளுகை குறித்து வாசிக்கிறோம். தேவனுடைய ராஜ்யம் என்றால் என்ன? அவருடைய ஆளுகை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை அவருடைய ராஜ்யத்துக்கு நம்மை அழைத்திருக்கிறார். அவர் ராஜ்யம் மிக சமீபத்தில் வந்திருக்கிறது. நாம் பார்த்து கொண்டிருக்கிற உலகம் இன்றைக்கு ஒரு முடிவுக்கு நேராக போய்கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஆனால் தேவனுடைய ராஜ்யம் வர நாம் காத்திருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சொல்லுகிற காரியம் என்ன? அவர் சொல்லுகிறார், தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்கு சமீபமாய் வந்திருக்கிறது, வெகு தூரம் அல்ல. நாம் இருக்கிற உலகத்தை பார்க்கும் பொழுது, உலகத்தில் நடக்கிற சம்பவங்களை பார்க்கும் பொழுது நாம் மிக்க மிக மிக ஞானமாக இருந்து காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் தேவனுடைய ராஜ்யம் நமக்கு வருகிறது. தேவனுடைய ராஜ்யத்திலே கர்த்தர் நிலைநிறுத்தும்படியாகத்தான் நம்ம பாவத்திலும் அசுத்தத்திலும் அந்தகாரத்திலும் இருந்த நம்மை கர்த்தர் தெரிந்தெடுத்த ஒரு புது வாழ்க்கையை கொடுத்து தேவ ராஜ்யத்துக்கு நம்மை தகுதிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அருமையான தேவப்பிள்ளை, சபை என்பது ஏதோ ஆடி பாடி துதிக்கிற இடம் மாத்திரம் அல்ல, நம்மை ஆயத்தப்படுத்துகிற இடம். அவருடைய வார்த்தையினாலே, அவருடைய வார்த்தையின் மூலமாக நம்முடைய ஆத்துமாவிலே கர்த்தர் ஆயத்தத்தை கொடுக்கிறார். எபிரேயர் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்திலே, ஒருவருக்கு ஒரு புத்தி சொல்ல வேண்டும், ஏனென்றால் சபை கூடி வருவதை நாம் விட்டுவிடாதபடிக்கு நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த கால வேளையில நீ தேவ ராஜ்யத்துக்கு காத்திருக்கிறாயா? நாம் கறையற்ற திகழற்றவர்களாக இருக்கிறோம் என்கிற ஒரு உரிமையும் உண்மையும் உனக்கு இருக்கிறதா? என்னிடத்திலே கர்த்தர் வாசம் பண்ணுகிற ஒரு அனுபவம் உனக்கு இருக்குமானால் தேவ ராஜ்யத்தில் நீ ஆளுகை செய்வாய். இங்கே நீ படுகிற பாடுகளும் விடுகிற கண்ணீரும் ஒரு நாளும் உன்னை தொடர்ந்து வருவதில்லை. ஆனால் நாம் பட்ட பாடுகளுக்கு தக்கதாக கர்த்தர் நாம் அவரோடு கூட ஆளுகை செய்யும்படியாய் கர்த்தர் வைக்கிறார். என கண்பான தெய்வ ஜனமே, தெய்வ பிள்ளையே, இந்த கால வேளையில நீ கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு காத்திருக்கிறாயா? உலகத்தோடு போய் உலகத்தின் காரியங்களை எண்ணிக்கொண்டு உலகத்தின் சிந்தனையிலே நாம் இருப்போமானால் தேவ ராஜ்யத்துக்கு நாம் காத்திருக்க முடியாது. ஆனால் தேவ ராஜ்யத்துக்கு காத்திருக்கிற நாம் ஒருவருக்கு ஒரு புத்தி சொல்லி, ஒருவருக்கு ஒரு ஆலோசனை கொடுத்து, ஒருவரை ஒருவர் நேசித்து, ஒருவரிடத்திலே சமாதானத்தோடு இருந்து நாம் தேவ ராஜ்யத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளாக இருப்போமானால் தேவன் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார்.
ஹல்லேலூயா. ஆகவேதான் தேவனுடைய பிள்ளையே, நாம் அவருடைய வருகைக்கு, அவருடைய ராஜ்யத்துக்கு நாம் ஆயத்தமாக இருப்போம். ஏனென்றால் நாம் சந்திக்கிற போராட்டங்களும் பிரச்சனைகளும் நம்மை ஒரு நாளும் நம்மை பரலோகம் கொண்டு வருவதில்லை. இவைகளெல்லாம் இந்த உலகத்தோடு அழிந்து விடுமானால் நாம் அறிந்திருக்க வேண்டிய ஒன்று, இன்றைக்கு உலகம் எங்கும் தவறான கள்ள போதனைகள் மூலமாய் தேவ ராஜ்யத்தை சாத்தான் திருடி கொண்டிருக்கிறான். அது உண்மையான சத்தியத்தை அறிவிக்காமல் ஜனங்கள் தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் தேவ ராஜ்யத்துக்கு காத்திருக்கிற நாம் சொல்லுவோம், கர்த்தாவே, தேவ ராஜ்யம் எங்களுக்குள்ளே வந்திருக்கிறது. ஆகவே தேவன் நம்மை ஆசீர்வதித்து கனப்படுத்த நாம் சொல்லுவோம், கர்த்தாவே, நாங்கள் ஒருவருக்கு ஒரு புத்தி சொல்லி உண்மையான சத்தியத்தை அறிந்து கொள்ள நீர் எங்களுக்கு கிருபை செய்வோம் என்று சொல்லுவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் அன்பும் உள்ள நல்ல ஆண்டவரே, கர்த்தாவே, உம்முடைய ராஜ்யம் வருவதற்காய் நாங்கள் காத்திருக்கிறோம். உம்முடைய ராஜ்யம் எங்களுக்குள்ளே பலத்தோடு வருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவினாலே ஆகும் என்று சொன்னவரே, அப்படிப்பட்ட நம்பிக்கையோடு கூட கர்த்தாவே அப்பா, இன்றைக்கு உம்முடைய வருகைக்கு நாங்கள் காத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும். தேவராஜ்யத்துக்கு நாங்கள் காத்திருக்க, தேவராஜ்யத்தில் நிற்க எங்களுக்கு உதவி செய்யும். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்தும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென்.